வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்கதை அன்பிர்க்கினியாள் அதோட பகுதி 10 கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? வீட்டிற்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆன மது மீனாட்சிக்கு வீடியோ கால் செய்தாள். வீடியோவில் வந்த மீனாட்சி, என்னடா மது இன்னைக்கு சீக்கிரமே கால் பண்ணிட்ட என்றார். சும்மாதாம்மா, வெளியிலேயே சாப்பிட்டுட்டேன், அதான் வேலை ஒன்றும் இல்லைன்னு கால் பண்ணிட்டேன். அப்பா எங்கம்மா? வாசல்ல இருக்காருங்கடா, இரு கொண்டு போய் கொடுக்குறேன். வீடியோவில் செல்லதுரை வந்தார். மதுமா எப்படிடா இருக்க? நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தாய் மீனாட்சி உங்களை கண்கலங்காமல் பார்த்துக்கிறாங்களா? ஹஹா, எங்கடா பார்த்துக்கிறா, நீ இல்லாமல் ஒரு பயம் இல்லாமல் போச்சுடா அம்மாக்கு. கவலையே படாதீங்கப்பா, இங்கே எங்கள் ஆஃபீஸில் விக்டோரியான்னு ஒரு லேடி வேலை பார்க்குறாங்க. 45 வயசாகுது, இன்னும் மேரேஜ் பண்ணிக்கல. போன வாரம் தான் 4வது பாய் ஃப்ரெண்டோட பிரேக்கப் பண்ணாங்க. உங்கள் ஊரில் அமைதியான நல்ல பையனாக இருந்தால் சொல்லு, இந்த ஊர் பசங்கள்லாம் பிடிக்கலை என்னன்னு எனக்கு கேட்டாங்க. எனக்கு உங்கள் ஞாபகம் தான்ப்பா வந்துச்சு. உங்கள் FB ID கொடுத்துடவா? அடி செருப்பால கழுத, ஊருக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு ஒரு பேரன் பேத்தி பெற்று கொடுத்து அது எங்களை தாத்தா பாட்டின்னு கூப்பிடுன்னு பார்த்தா இப்போதான் உங்கள் அப்பாவை புது மாப்பிள்ளை ஆக்கிறதுக்கு ஐடியா கொடுத்துட்டு இருக்கியா? நீ ஊருக்கு வா கழுத, உனக்கு வச்சுக்கிறேன் என்று மீனாட்சி போனை வாங்கி விளாசி கொண்டிருந்தார். பின்னாடி செல்லதுரை பலமாக சிரிக்கும் சத்தம் கேட்டது. மது, நான் எங்கள் அப்பா கிட்ட தானே பேசிட்டு இருந்தேன், உன்னை யார் ஒட்டி கேட்க சொன்னது? ஒட்டி கேட்டதுனால தானே அப்பா முன்னு பவுசி என்னன்னு தெரியுது. விளையாட்டு பேச்சு விடு மது, போன வாரம் கூட நல்ல ஜாதகம் இருக்குன்னு நம்ம வேலு அண்ணா சொன்னாங்க. இப்பவே பார்க்க ஆரம்பிச்சா நீ வரும்போது ரெடியாக கல்யாணம் வச்சிடலாம்ல. மா, ஏம்மா உனக்கு அவசரம்? என்னை துரத்தி விடுறதுலையே குறியா இருக்க. ஒன்றும் அவசரம் இல்லை, நான் ஊருக்கு வந்தப்புறம் ஜாதகம் கொடுக்கலாம். அவ்வளோ அவசரம்னா சொல்லு, இங்கே ராபர்ட்னு ஒருத்தர் இருக்கார், 50 வயசு, உன்னோட FB ஐடியை கொடுத்துட்டு என்று மது சொல்லி கொண்டிருக்கும் போதே அடி விளக்கு மாத்தால என்று மீனாட்சி ஆரம்பித்து விட்டார். அவரிடம் இருந்து போனை வாங்கிய செல்லதுரை, ஏன் பாப்பா அம்மாவை இப்படி டென்ஷன் பண்ற என்றார். அம்மாட்ட திட்டு வாங்கினா சரியா தூக்கம் வரமாட்டேங்குதுப்பா. அது சரி, ஒழுங்கா போய் தூங்கு பாப்பா. சரிப்பா, பாய். எங்க தாய் மீனாட்சியை காட்டுங்க. அம்மா பாய். மீனாட்சி முகத்தை காட்டாமல் திருப்பிக் கொண்டு அமர்ந்திருந்தார். அப்புறம் உண்மையாவே ஐடியா கொடுத்துடுவேன் மீனாட்சி, பார்த்துக்கோ.
தன் மகள் செய்பவள்தான் என்று தெரியுமே. சரி சரி பாய் என்றார். அந்த பயம் இருக்கட்டும் என்று காலை கட் செய்தாள். டைம் பார்த்தாள் 9:30. ஓகே படுப்போம் என்று படுத்தவுடன் ஹாரியின் நினைவுதான் வந்தது. நினைவுகளை கலைக்கும் வண்ணம் மொபைல் அடித்தது. எடுத்து பார்த்தால் பார்த்தி அண்ணாதான். ஆஹா, விசாரணை கமிஷன் வைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் என்று பயந்து கொண்டே எடுத்து பேசினாள் மது. ஹலோ அண்ணா, உன் அப்பார்ட்மெண்ட் ரிசப்ஷனில் தான் வெயிட் பண்ணுறேன், கீழே இறங்கி வா மது. அணிந்திருந்த நைட் பேண்ட் ஷர்ட் மேலேயே ஒரு ஜாக்கெட்டை மட்டும் அணிந்து கொண்டு லிஃப்டை ஏறி கீழே சென்றாள் மது. ரிசப்ஷனில் சோஃபாவில் அமர்ந்திருந்த பார்த்தியின் எதிரில் சென்று அமர்ந்தாள் மது. வீட்டுக்கே வந்திருக்கலாம் இல்லைண்ணா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. பகலில் என்றால் மதுவின் வீட்டுக்கே சென்று விடுவான் பார்த்தி. இரவு நேரம் என்பதால் வீட்டுக்கு செல்லவில்லை. எந்த ஊருக்கு வந்தாலும் நம்ம கொள்கையை மாத்திக்க கூடாது மது என்று அவளை குற்றம் சாட்டும் குரலில் கூறினான் பார்த்தி. நான் அப்படி நடந்துக்கலன்னு சொல்றீங்களாண்ணா? அதை நீ தான் யோசிச்சு பார்க்கணும் மது. நான் இன்னைக்கு பேச மாட்டேன் போயிடுன்னு தான் ஹாரி கிட்ட சொன்னேன்னா, அவன் தான் ஒரு ஃப்ரெண்டா உன் கூட சாப்பிட வந்திருக்கேன், சாப்பிட கூட விடாம விரட்டுறையேன்னு கேட்டான். மூஞ்சில் அடிச்ச மாதிரி எப்படி போக சொல்றது? சொல்லணும் மது, வயசு பொண்ணுங்க தயவு தாட்சியனை எல்லாம் பார்க்கக்கூடாது. இப்ப இறக்கப்பட்டு பேசியிருந்தானா பின்னாடி உனக்கு தான் சங்கடமாயிடும். ஃப்ரெண்டுன்னு நம்ம தெளிவாக கடைசி வர முடிவு இருந்தா என்ன சங்கடம் நான் வரப்போகுது? நீ ஃப்ரெண்டுன்னு நினைக்கிற மாதிரியே அவன் உன்னை ஃப்ரெண்டாக தான் நினைக்கிறான்னு என்ன நிச்சயம்? ஆள் பார்க்கவே பணக்காரனா தெரிகிறான். இந்த ஊர் கல்ச்சருக்கு அவனுக்கு எல்லாமே ஈஸியாக இருக்கும். அவன் பார்க்குற பல பொண்ணுங்களில் நீ ஒருத்தியா இருப்ப. உனக்கு அப்படியா சொல்லு? அவன் பணக்காரன்லாம் இல்லைனா ஐடி ஜாப்ல தான் இருக்கானா. முதல்ல அவன் சொல்றதெல்லாம் உண்மைன்னு எப்படி நம்புற மது? நீ சின்ன பொண்ணு, என்னதான் படிச்சு முடிச்சுட்டு ஆஸ்திரேலியா வரை வந்தாலும் அனுபவம் கம்மி. இதுல உனக்கு எல்லாமே விளையாட்டு தான். யாராவது பாவமா நாலு வார்த்தை பேசினா அப்படியே இறங்கி வந்துருவ. இவ்வளோ பேசுற நீங்க அவன் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போதே இனிமே மதுவோட பேச வராதுன்னு சொல்லியிருக்கான்ல என்று முறுக்கி கொண்டு கேட்டாள். நான் சொல்லலைன்னு உனக்கு தெரியுமா என்றான். என்ன சொன்னீங்களா? அவளை அமைதியாக பார்த்தி பார்த்தி அன்று மாலை ஹாரிக்கும் அவனுக்கும் நடந்த பேச்சுவார்த்தையை அவளிடம் கூறினான். ஹாரி வந்து ரெஸ்டாரண்டில் அமர்ந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் அவனை பார்த்த பார்த்தி இவன் எதற்காக வந்திருக்கிறான் என்று யோசித்துக் கொண்டே அவனிடம் சென்று பேசினான். Hello mister Harry. Hi Parthiban.
இங்கே எங்க எதுவும் ஆர்டர் பண்ணலையா? இல்லை, மது வந்தா அவளோட சேர்ந்து சாப்பிடலான்னு பார்க்குறேன். சிறிது நேரம் அமைதியாக இருந்த பார்த்தி, நீங்கள் எந்த நோக்கத்தில் மது கிட்ட பேசுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றான். அவனை ஆச்சரியமாக பார்த்த ஹாரி, கண்டிப்பாக தப்பான நோக்கத்தில் இல்லை. அவளை பார்த்த அன்னைக்கே எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஸ்வீட் கேர்ள், அதான் அவளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு வந்தேன் என்றான். நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண இந்த ஊரில் நிறைய பொண்ணுங்க இருக்காங்க. அதனால் மதுவோட பழகிறத நிறுத்திடுங்க, அதான் எல்லாருக்கும் நல்லது. வாய்விட்டு சிரித்த ஹாரி, நான் யார் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு நீங்கள் எப்படி முடிவெடுக்கலாம்? நீங்கள் யார் கூட வேணால் பழகிறத நான் முடிவு பண்ண முடியாது. பட் நீங்கள் மதுவை சூஸ் பண்ணால் அந்த முடிவில் என் தலையீடு கண்டிப்பாக இருக்கும். ஓ அப்படியா? அதுக்கு நீங்கள் மது சைடில் தான் தலையிடலாம், என் சைடில் முடியாது. அவனை முறைத்து பார்த்த பார்த்தி அந்த இடத்தை விட்டு கிளம்பினான். அவனை நிறுத்திய ஹாரி, பார்த்திபன், உங்கள் மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா மது மேலே இவ்வளோ அக்கறை வச்சிருக்கீங்களே, இப்படியே இருங்க. வேறு யாராவது மது அவளுக்கு பிடிக்காம டிஸ்டர்ப் பண்ணால் இப்படி டீல் பண்ணுங்க. பட் என்கிட்ட வேண்டாம். ஏன், நீங்கள் மட்டும் என்ன ஸ்பெஷல்? நான் ஸ்பெஷல் தான், அதை போக போக தெரிஞ்சுக்குவீங்க என்று ஹாரியை முறைத்தான் கொண்டே சென்றான் பார்த்தி. இவை அனைத்தையும் மதுவிடம் சொல்லிவிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தான் பார்த்தி. அட பாவி சண்டாளா, நீ வெள்ளையா இருக்க மாதிரியே உன் மனசும் வெள்ளையா இருக்கும்னு நினைச்சேனே. என் பார்த்தி அண்ணாக்கிட்டே அந்த பேச்சு பேசியிருக்கே, உன்னை என்ன பண்றேன் பாரு என்று கருவிக்கொண்டே மது பார்த்தியிடம், நீங்க கவலைப்படாதீங்கண்ணா, இனிமே அவனை நான் பார்த்துக்கிறேன் என்றான். நீ ஒன்றும் பண்ண வேண்டாம் மது, அவன்கிட்ட ஒரு 4 டைம் ஒன்றும் பேசாமல் அவாய்ட் பண்ணாலே போதும், அவனாவே வேற வேலையை பார்க்க போயிடுவான். தயவு செஞ்சு எனக்காக இதை மட்டும் பண்ணு. மிகவும் அமைதியாக சரி என்று தலையாட்டினாள் மது. அடுத்த 2 நாட்கள் மது ரெஸ்டாரண்ட் சென்றபோது ஹாரி வரவில்லை. அப்பாடா என்று நிம்மதியாக பெருமூச்சு விட்டாள் மது. ஆனால் 3ஆம் நாள் மது ரெஸ்டாரண்ட் உள்ளே வந்து இருக்கையில் அமர்ந்துவிட்டு நிமிரும்போது சரியாக எதிரில் சிரிப்புடன் நின்றான் ஹாரி. அவன் பேச ஆரம்பிப்பதற்குள் சாரி சொல்லிவிட்டு மது கிளம்ப போனாள். அதற்குள் ஹாரி, ஹே மது ஸ்டாப், நான் தான் இருக்கக்கூடாது, நான் கிளம்புறேன், நீ இருந்து சாப்பிட்டுட்டு போ என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியில் சென்று விட்டான். அவன் சென்றதும் ஒரு பெருமூச்சை வெளியிட்ட மது அமைதியாக அமர்ந்திருந்தாள். டீனா வந்து ஆர்டர் கேட்டாள். அவளிடம் ஒன்றும் வேண்டாம் என்று கூறிவிட்டு மதுவும் கிளம்பிவிட்டாள். வெளியில் வந்து சிறிது தூரம் நடந்திருப்பாள். வழியில் ஹாரி ஒரு காரில் கை கட்டி சாய்ந்து கொண்டிருந்தான்.
மது அவனை பார்க்காதது போல வேகமாக நடந்து விட்டாள். அன்று இரவு படு வேகமாக பாஸ்கெட் பால் விளையாடி கொண்டிருந்தான் ஹாரி. தனியாகவே வேக வேகமாக பாலை தட்டி கொண்டு போய் கூடையில் போடுவதும், பாலை எடுத்துக்கொண்டு வந்து மணிக்கணக்காக தட்டிக்கொண்டே இருப்பதும் என்று திரும்ப திரும்ப சலிக்காமல் விளையாண்டு கொண்டிருந்தவன் ஒரு கட்டத்தில் பாலை ஃபோர்ஸாக தூக்கி அடித்துவிட்டு கார்டனில் இருந்த இருக்கையில் வியர்வையை கூட துடைக்காமல் வானத்தை பார்த்து அமர்ந்து விட்டான். இவ்வளவுக்கும் ஜான் அவனை டிஸ்டர்ப் செய்யாமல் பக்கத்தில் கையை கட்டிக்கொண்டு அமைதியாக பார்த்திருந்தான். இருவரும் பாக்டரிக்கு சென்று ஒன்றாக தான் திரும்ப வந்தனர். ஜானை விட்டுவிட்டு மதுவை பார்த்து வருவதாக சென்ற ஹாரி வந்ததிலிருந்து இவ்வாறு தான் இருக்கிறான். சிறிது நேரம் சென்ற பிறகும் அதே போசில் அமர்ந்திருந்தவனை பார்த்து, என்னாச்சு ஹாரி என்றான். அதில் கலைந்தவன் துண்டை எடுத்து வியர்வையை துடைத்து கொண்டே, மடு பேபி இன்னைக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம போயிட்டா. இது எதிர்பார்த்தது தானே ஹாரி. அவ அண்ணன் உன்கிட்ட பேசினதுல இருந்தே அவ இப்படித்தான் நடந்துப்பான்னு நீ சொல்லிட்டு தானே இருந்த. எதிர்பார்த்திருந்தாலும் நடக்கும்போது பெயினா இருக்கு ஜே. இதில் அவளும் என்னால் சாப்பிடாம போயிட்டா. சிறிது நேரம் யோசித்த ஜான், நீ அவளை லவ் பண்றியா ஹாரி? தெரியல ஜே, அவளை பார்த்ததுலேருந்து ஒரு நொடி கூட அவளை மறக்கல ஜே. எந்த கண்ட்ரி போனாலும் எந்த வேலையில் இருந்தாலும் ஆழ் மனசுல அவள் நினைப்பு ஓடிட்டே இருக்கு. என்னதான் ஆஃபீஸ் கேமரால அவளை பார்த்தாலும் நேரில் அவளை பார்க்கணும், அவள் அருகாமையை உணரணும், அவள் பேச்சை கேட்டுட்டே இருக்கணும்னு இப்படி தோணுது. இதுக்கெல்லாம் பேரு லவ்வா? தெரியலையே, நான் என்னத்தை லவ்வை கண்டேன்? நமக்கெல்லாம் கண்ணால் பார்த்து பிடிச்சா அடுத்த லெவல், போர் அடித்தா பிரேக்கப். ஆனால் நீ சொல்கிற எல்லா சிம்டம்ஸும் லவ் மாதிரி தான் தெரியுது. ஆனால் இதுக்கு என்ன எதிர்காலம் ஹாரி? உன்கிட்ட பேசவே மற்றவங்க பெர்மிஷன் வேணும்னு நினைக்கிறா. முதல்ல நீ என்ன ஐடியாவில் இருக்க அதை சொல்லு. சிறிது நேரம் யோசித்த ஹாரி அமைதியாக, மடு பேபியை மேரேஜ் பண்ணிக்கலாம்னு இருக்கேன். என்ன? எதுக்கு இவ்வளோ ஆச்சரியம் ஜே? மேரேஜ் தானே பண்ணிக்க போறேன்னு சொன்னேன். அது எவ்வளோ சிக்கலான விஷயம்னு தெரியுமா உனக்கு? முதல்ல இவ்வளோ சீக்கிரம் எப்படி இப்படி ஒரு முடிவெடுத்த? மடுக்கு டேட்டிங் பிடிக்காது, வாய்ப்பே இல்லை. எனக்கு என் மடு கூட இருக்கணும். சரி, மேரேஜ் பண்ணுற ரைட்டு, இடையில பிடிக்கல வேற ரிலேஷன்ஷிப் போகணும்னு நினச்சா? அதுக்கு வாய்ப்பே இல்லை ஜே. 30 வயசு வரை எனக்கு எந்த பொண்ணையும் என் மனசால பிடிக்கல. என் கண்ணால் பார்த்து அழகான தோணுன பொண்ணுங்களோட டேட்டிங் ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே ஏன் போகலைன்னு என் மதுவை பார்த்த பிறகு தான் எனக்கு புரிஞ்சது. என் மனசும் உணர்வும் தேடினது என் மது பேபியதாங்கிறதும் புரிஞ்சது. என்னென்னமோ சொல்கிற, எனக்கு புரியலை.
எனக்கு புரிஞ்ச மாதிரி ஒரு கேள்வி கேட்குறேன். எந்த பெண்ணோடையும் நீ இதுவரை பெட் ஷேர் பண்ணதில்லை, மதுவோடையும் முடியலன்னா? கண்டிப்பாக முடியும். ஒருவேளை முடியலன்னா உங்கள் ரெண்டு பேர் லைஃப்லேயும் வீணாயிடாதா? அதனால தான் சொல்கிறேன், மேரேஜ்னு நீ முடிவெடுத்திருக்கிறது ரொம்ப ஃபாஸ்டான முடிவு. உன்னை மாதிரி ஆளுக்கெல்லாம் டேட்டிங் தான் சரிப்பட்டு வரும். உனக்கு எப்படி சொல்கிறது ஜே, என்னோட உணர்வுகள் எனக்கு தெரியாதா? மதுபேபி மேலே என்ன ஃபீலிங் வருதுன்னு எனக்கு தெரியாதா? என்னோட ஒவ்வொரு செல்லும் மதுபேபி வேணும்னு கேட்குறது எனக்கு புரியாதா? ஓகே, அதை விடு. என் கூட லவ், மேரேஜ் இதெல்லாமே மடு சைடில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க கல்ச்சரில் ஜாதி, மதம், மொழி, இன்னும் கேஸ்ட்டு, இன்டர் கேஸ்ட் இதெல்லாம் பார்க்குறாங்க. இதில் நீ டேட்டிங் கேட்க சொல்கிற மடு கிட்ட. ஹே, அவங்க கல்ச்சர் பற்றின ஆராய்ச்சியெல்லாம் எப்போ பண்ணின? அவளை பார்த்த அன்றைக்கே தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னொன்றும் கூட தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கல்ச்சர் ஒருவனுக்கு ஒருத்தி. டைவர்ஸே பண்ணால் கூட இன்னொரு ரிலேஷன்ஷிப்லாம் மடு மாதிரி பொண்ணுக்கெல்லாம் முடியவே முடியாது. அதனால் அவளை மேரேஜ் பண்ணணும்னு முடிவெடுத்தப்பவே நான் சாகிற வரை அவ கூட தான் என் லைஃப்னு முடிவெடுத்துட்டேன். ஹாரி சொல்லியதை பிரமிப்புடன் கேட்டுக்கொண்டிருந்தான் ஜான். இந்த அன்பிற்கினியாள் மீண்டும் வருவாள். அடுத்த பகுதிக்காக காத்திருங்கள் நண்பர்களே. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.